டேய், ஆத்தூரில் என்னதான்டா இருக்குது? இதோ சொல்கிறேன், கேட்டுக்கோ. ஆத்தூரில் வெயில் காலத்தில் ஜில்லுன்னு குளிக்கிற ஸ்பாட் சொல்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க. முட்டல், சின்ன முட்டல், ஐயங்காடு, வலசக்கல்பட்டி, ஆனைமடுவு, கரிய கோவில், நாகலூர் நீர்வீழ்ச்சி. ஆத்தூரில் சுற்றி பார்க்குற கோயில் எல்லாம் சொல்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க. பிள்ளையார் கோயில், சென்னிமலை கோயில், பெரியமாரியம்மன் கோயில், முத்துமாரியம்மன் கோயில், முத்துமலை ஆஞ்சநேயர், கைலாசநாதர் கோயில், ஸ்ரீ காய நிர்மலேஸ்வரர் கோயில், சர்ச், மாஸ்க். நம்ம ஆத்தூர்லேயே டாப் டீ கடை சொல்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க. ஆர்கே, சேட்டு கடை, விஸ்வா, மைசூர் filter coffee, Sai, A N S, triple A. ஆத்தூரில் மொத்தம் அஞ்சு தேட்டர் இருக்குது. பத்மாலயா, பிரியாலயா, என்எஸ், கேசவன், விஸ்வநாத். ஆத்தூர்லேருந்து எந்தெந்த ஊருக்கு பஸ் போகுதுன்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சேலம், கோயம்புத்தூர், பெங்களூர், கள்ளக்குறிச்சி, திருச்சி, பெரம்பலூர், கும்பகோணம், துறையூர், ஈரோடு, திருச்செங்கோடு, பழனி, திருவண்ணாமலை, பாண்டி, தஞ்சாவூர், துறையூர், நாமக்கல், கொல்லிமலை, ஈரோடு, சிதம்பரம், பழனி, பச்சைமலை, கருமந்துறை, தும்பல். ஆத்தூரில் டாப் நான்வெஜ் ஹோட்டல் சொல்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க. மங்கள விலாஸ், மைதிலி mess, Venkateswara, MGR hotel, junior Kuppanna. Top veg hotel வந்து பார்த்தீங்கன்னா சரவணபவன், கௌரி சங்கர், சாமியார் கிணறு, அஸ்வின்ஸ். இல்லை, எனக்கு ஃபாஸ்ட் ஃபுட்டில் தான் வேணும்னா அதுலேயும் டாப் ஹோட்டல் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. Sick blast, paradise, Sakthi, barbecue point, Lazeez pizza, hotspot, L R C grand stay. ஆத்தூரில் வந்து டாப் பேக்கரிஸ் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு, பாலா, அஸ்வின்ஸ், கிருஷ்ணா, அரோமா, ஹரிபவன், ராஜா பார்லி. சேலம் டு கடலூர் வரைக்கும் ஒரு ட்ரெயின் இருக்குது. சேலம் டு விருதாச்சலம் வரைக்கும் ஒரு ட்ரெயின் இருக்குது. சேலம் டு சென்னை வரைக்கும் ஒரு ட்ரெயின் இருக்குது. பிடிச்சதை சாப்பிட, நினச்சதை செய்கிறதுக்கும் இயற்கையோடு சேர்ந்து வாழ்கிற இந்த பூமியை சொர்க்கம்னு சொல்லாம வேறு என்ன சொல்கிறது? ஆத்தூர் சொர்க்கம் தானே.